மன்னன் சத்திரகீர்த்தியோடு மந்திரி அழைத்துக் கொண்டு வருகின்றார்.
ஆமா.
அழகுடனே இவர் வரும்பொழுது காளிகா தேவி வந்து வணங்கிக் கொண்டு அந்த
வரும்போது அப்படி
வணங்கிக் கொண்டு
தேரையும் ஹரிச்சந்திரன் எடுத்து வருகின்றார்.
சரி.
ஆமா எம்மா
அப்படி இப்படி இங்கே இவன் ஹரிச்சந்திர மன்னன் அயோத்தி நாட்டிலே வந்திருக்கின்றார்.
சரிதான்.
அப்படி ஹரிச்சந்திர மன்னன் இந்த நாட்டிலே வந்திருக்கும் பொழுது
என்ன நடக்கிறது?
ஆமா.
இரண்டு பேரும் நல்ல முறையாகவே வாழ்ந்து வந்தார்கள்.
ஆமா, இல்லறத்தை நல்லறமாக செவ்வையான நடந்து வருகின்றார்கள் இருவரும்.
ஆமா.
அப்படி ஹரிச்சந்திர மன்னனும் சந்திரமதியுமாகவே
ஆமா.
ஆமா,
வாழ்ந்து வரும் பொழுது
என்னாச்சு?
அப்படி
காலங்கள் கடந்து வர கடந்து வர
அம்மா கடந்து வர
கடந்து வர
அரிய நாள் சென்ற பின்பு சென்ற பின்பு
பின்பு
கடந்து வர
கடந்து வர
அவ கடந்து வர
சொன்னது என்ன சொன்ன
என்ன போது
இப்படியே இவர்களுமே
இவர்களுமே
அவர் வாழ்ந்து வரும் நாளையிலே
நாளையிலே
சந்திரமதி வெண்கொடியோ
பெண்கொடியோ
அன்புடனே கர்ப்பமுற்றார்.
கர்ப்பமுற்றாள்
10 மாதம் சென்ற பின்பு சென்ற பின்பு பாலகனை பெற்றெடுத்தாள்.
சென்ற பின்பு பெற்றெடுத்தாள்
பாலகனை பெற்றெடுத்தாள்.
10 மாதம் சென்ற பின்பு சென்ற
பெற்றெடுத்தாள் சென்ற பின்பு
சென்ற பின்பு
ஒரு வாலகனை பெற்றெடுத்தாள்.
பெற்றெடுத்தாள்
ஒரு வாலகனை பெற்றெடுத்தாள்.
பெற்றெடுத்தாள்.
காலங்கள் கடந்தன.
நாட்கள் ஓடுகிறது.
ஆமா.
அம்மை
அப்படி
ஏம்மா?
இல்லறத்தை நல்லறமாக நாங்கள் வாழ்ந்து வந்தோம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக
ஆமா
எடுத்துக்காட்டாக
சந்திரமதி வெண்கொடியா
ஆமா
ஆமா.
அழகானவே கர்ப்பமுற்றார்.
சரி.
ஆமா ஆமாம்மா
கர்ப்பமுற்று 10 மாதங்கள் சென்று
சென்று
ஆமா.
அழகுடனே அம்மை ஒரு பாலகனை பெற்றெடுத்தாளாம்.
ஒரு ஆண் குழந்தையை ஈண்டெடுக்கிறான் இந்த சந்திரமதியானவள்.
ஆமா. சரி.
இப்படி ஆண் குழந்தை பெற்றெடுத்த சந்திரமதியானவள். ஆமா.
அந்த குழந்தைக்கு அழகுடனே பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லி
அப்படி சொல்லி
எப்படி?
லோகங்கள் ஆள பிறந்ததினால் லோகிதாசன் என்ற அழகாரை பெற வைத்தாள்.
ஏ அப்பா, நல்ல பேர் தான்.
சரிதான்.
லோகிதாசன் என்ற பெயர் சூட்டி
பெயர்
ஆமா
அந்த குழந்தையை அழகுடனே வளர்த்து வந்தார்கள்.
சூட்டி ஆமா.
ஆமா
அப்படி வளர்த்து வரும் பொழுது லோகிதாசனை பாடசாலை கொண்டு சேர்க்க வேண்டும்.
வருகிற போது ஆமா.
ஆமா, பள்ளி பருவம் வந்து விட்டதல்லவா? 1 2 3 4 என்று 5 ஒரு பருவத்தை எட்டி விட்டான் லோகிநாதன்.
சரி.
அவனை நான் பாடசாலைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அந்த சந்திரமதியானவள் பாடசாலை.
ஆமா.
பாடசாலை கொண்டு சேர்த்த பிற்பாடு அங்கே அந்த லோகிதாசன் நடந்த நடைமுறைக்கேற்றவாறு அங்கே அந்த குருகுலத்திலே அந்த வாத்தியார் அவருக்கு தேவதாசன் என்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்தாரா.
அப்படி ஏற்றவாறு
ஆமா, தேவதா.
சரிதான்.
அப்படி
ஆமா
அப்படி
அழகுடனே அந்த லோகிதாசன் வாழ்ந்து வருகின்றான்.
அம்மா,
இருக்கும்போது
அப்படி இங்கே வாழ்ந்து வரும் பொழுது இவர்கள் அழகாக சந்தோஷமாகவே அயோத்தியா நாட்டை வாழ்ந்து வரும் பொழுது
ஆமா. ஆமா.
ஆமா.
தேவேந்திரன் சபையானது கூடுகிறது.
அப்படி
ஆமாம்மா.
அப்போது தேவேந்திரன் சொல்லுகின்றார், அப்பா, முனிவராக இருந்தாலும் சரி, நாட்டிலே வாழக்கூடிய நாட்டு மன்னராக இருந்தாலும் சரி,
என்ன? ஆ ஆ சரி.
சரிதான்.
யாராக இருந்தாலும் சரிதான்,
ஆமா.
தேவராக இருந்தாலும்
பொய் சொல்லாத வேந்தனாக எவன் ஒருவன் இருந்தாலும் தேவலோகம் பதவியை ஏற்றுக்கொள்ளலாம் என்று தேவேந்திரன் சொன்னார்.
அப்படி.
ஆமா, சபையிலே விஸ்வாமித்திரர் இருக்கின்றார்.
யாராக இருந்தார்களே ஆனால் உங்களுக்கு தெரிந்தவர் யாரார் இருப்பன் எடுத்துச் சொல்லுங்கள் என்று தேவேந்திரன் சொல்ல, அப்படி இருக்கும் பொழுது வசிஷ்டர் மாமுனி எழும்பினார்.
ஆனால் சொல்ல அப்படி. ஆமா.
வசிஷ்டர் மாமுனி எழும்பி சொல்லுகின்றார், தேவேந்திரா, நீ சொல்வது போலே பொய் சொல்லா வேந்தனவள் வேந்தனவள் மன்னன் ஒரு ஹரிச்சந்திரல்.
என்ன ஐயா? ஆமா. பொய் வேந்தனவள் வேந்தனவன் ஹரிச்சந்திர மன்னனவள்.
சொல்லாத வேந்தன் அவன் ஹரிச்சந்திர மன்னன் அவன்.
ஹரிச்சந்திர ஹரிச்சந்திர மன்னனவள் நீதி நீரி தவறாதவள். ஐயா தேவேந்திரா, நீ சொல்வதற்கு ஏற்றமாறு உலகத்தில் ஒருவன் வாழ்ந்து வருகிறான்.
ஐயா. ஆமா.
ஆமா, யாரு?
யார் தெரியுமா?
யாரது?
நீதி நெறி தவறா மன்னன், பிறர் மனைவி நாடாதவன், பொய் சொல்லா வேந்தனவன், பூவுலகிலே வாழ்ந்திருக்கூடிய ஹரிச்சந்திர மன்னன் என்று சொன்னார்.
ஆமா. சரி. ஆமா.
ஆமா, அயோத்தி மாநகரத்தை சீரோடும் சிறப்போடும் ஆண்டு வருகிற ஹரிச்சந்திரன் மன்னன் இருக்கிறான் என்று இருமார்போடு சொல்லுகின்றான். இந்த
வசிஷ்டர் மாமுனி சொன்னவுடனே
இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார் விஸ்வாமித்திர மாமுனிவன்.
அப்படி அந்த சபையிலே கருநாகம் ஒன்று வடமிருத்தாடியது போல் விஸ்வாமித்திரன் எழும்பினார்.
தாம்பதியும்
ஆமா.
வசிஷ்டரே, யார் என்று சொன்னீர்கள்?
ஹரிச்சந்திர மன்னன்.
ஹரிச்சந்திர மன்னனா?
ஆமா.
ஹரிச்சந்திர மன்னனை பற்றா நீங்க இப்படி எடுத்துச் சொல்கின்றீர்கள்?
ஆமா,
உண்மைதான்.
நீங்கள் சொல்லக்கூடிய ஹரிச்சந்திர மன்னன் இருக்கின்றானே, ஹரிச்சந்திர மன்னன் பொய்யனவன், துஷனவன், பிரமனவி நாட்டியவள், பொய் சொல்லும் வேந்தனவன், பொல்லுகி வாழுகிறான்.
ஆ
ஹரிச்சந்திர மன்னனுக்கு, ஹரிச்சந்திர மன்னனுக்கு இந்த தகுதி இல்லை என்றார்.
ஹரிச்சந்திர மன்னனுக்கு, ஹரிச்சந்திர மன்னன் எந்த தகுதி இல்லை.
ஹரிச்சந்திரனுக்கு மன்னனுக்கு இல்லையடா.
வசிஷ்டரே, வித்து அதுபோல பேசாதீர்கள்.
ஆ என்னய்யா?
பொய்யன் பித்தன் பிறர்மனை நாடக்கூடியவன் ஹரிச்சந்திர மன்னன்.
ஆமா, கள்வன் திருடன் போக்கு என்று பலவாறு
நாட்டு மக்களை வைத்து பல பல தீமைகளை செய்து வரக்கூடியவனா நல்லவன் என்று சொல்கிறீர்கள்.
ஏமாற்றுக்காரன் அப்படி.
ஐயா, நீங்கள் சொல்வது உண்மை இல்லை. ஹரிச்சந்திர மன்னனானவன் பொய் கூறாதவன், பிறர் பொருளுக்கு நாடாதவன், உண்மை வாய்மையே சத்தியமாக கொண்டு தன் நாட்டை சீரும் சிறப்புமோடு ஆண்டு வரக்கூடிய மன்னன் அவன் ஒருவன் மட்டுமே என்று சொன்னான்.
உண்மைதானா? ஆ ஆகா. ஆ
அப்படியா?
ஆ
ஆமா
ஒரு நாளாவது ஹரிச்சந்திரன் பொய்யன் என்று நான் நிரூபித்து காட்டினேன் என்று சொன்னால் நீங்க என்ன செய்வீர்கள்?
ஆ நான் என்ன செய்வேன் தெரியும்?
ஐயா, நீங்கள் அப்படி ஹரிச்சந்திர மன்னன் பொய் உரைப்பான் என்று நிரூபித்து காட்டிவிட்டீர்கள் என்று சொன்னால் என்னுடைய தவமலிமை அத்தனையும் இழந்து தென் திசை நோக்கி செல்வேன்.
ஆ ஆ ஆமா, கண்ணு முட.
உண்மைதானே?
உண்மைதான்.
அப்படி ஒருவேளை ஹரிச்சந்திர மன்னன் பொய் சொல்லாமல் இருந்து விட்டானே ஆனால் நீங்கள் என்ன செய்வீர்களோ அதே போல் நானும் செல்கிறேன்.
ஆனால் நீங்க என்ன செய்வீர்கள்?
ஆமா, என்னுடைய
அப்படியா?
ஆமா,
தாவத்தை அப்படியே விட்டுருவேன்.
அப்படி ஆகட்டும் என்று அப்படி இருக்கும்போது விஸ்வாமித்திர மாமுனிவன் சொல்லுகின்றார்,
ஆ
நான் என்ன பொருள் தேவைப்பட்டாலும் என்னை யார் நான் எப்பொழுது அழைத்தாலும் எனக்கு உதவியாக வர வேண்டும்.
நிச்சயமாக வருவோம்.
நாரதபா முனிவன் இந்த விஷயத்தில் தடைவிடவே கூடாது.
ஆமா
ஆஹா, ஒரு நாள் கிடையாது.
அப்படி என்று
ஆமா
என்று
இவர் இங்கே சொல்லிவிட்டு
ஆமா
ஆமாமா,
ஹரிச்சந்திர நாட்டுக்கு வருகின்றான்.
ஆமா
சரிதான்.
ஹரிச்சந்திர நாட்டுக்கே வந்தான் விஸ்வாமித்ர மாமுனி.
சரியா?
அப்படி
விஸ்வாமித்ர மாமுனியை கண்டவுடனே ஹரிச்சந்திர மன்னன்
ஆமாமா,
மன்னல்.
ஓடோடி மன்னன் உபசரித்தான்.
ஆமா
வாருங்கள் வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள், வாருங்கள்.
ஆமா
என்னுடைய நாட்டுக்கு உங்களுடைய கால்பாதம் பட வேண்டும் என்று எவ்வளவோ கொடுத்து வைப்பிருந்திருக்கிறது போல் இருக்கிறது.
ஆமா
ஆமா, வாருங்கள் ஐயா, அமருங்கள்.
வாருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி.
அப்படி
என்னை நாங்கள் தாங்களே நாடி வர வேண்டும்.
ஆமா
நீங்கள் சொல்லியிருந்தால் நானே உங்களை வந்து பார்த்திருக்க மாட்டேனா?
ஆமா, அப்படி என்று அழகா.
ஹரிச்சந்திரா, உன்னை நான் நாடி வந்த காரணம் என்னவென்று தெரியுமோ?
ஆ என்ன?
உன்னிடத்தில் சிறு உதவியாக தேடி வந்தேனடா.
சுவாமி, என்னிடத்தில் நீங்கள் உதவிக்கு வந்தீர்களா?
ஆ ஆமா.
ஆமா
உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் சுவாமி.
ஹரிச்சந்திரா, நான் ஒரு யாகம் வளர்ப்பதாக இருக்கின்றேன்.
ஆ சரி.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
நாட்டு நலனுக்காக நான் ஒரு யாகம் வளர்க்கலாம் என்று இருக்கின்றேன்.
ஆ சரி.
அந்த யாகத்துக்கு சிறு பொருட்கள் தேவைப்படுகிறது.
ஆ
அப்போது
அப்படி
ஆமாம்மா.
விஸ்வாமித்திர மன்னன்
ஆ
ஆமா
விஸ்வாமித்திர மாமுனி மன்னனை வார்த்து சொல்லுகின்றார்.
என்ன
யாகத்துக்கு பொருள் கேட்க, பொருள் கேட்க, யாகத்துக்கு பொருள் கேட்க ஹரிச்சந்திரா வந்தேனடா, வந்தேனடா.
பொருள் கேட்க, பொருள் கேட்க வல்வினடா,
யாகத்துக்கு
பொருள் கேட்க, பொருள் கேட்க,
யாகத்துக்கு
பொருள் கேட்க
வந்தேனடா
ஹரிச்சந்திரா ஹரிச்சந்திரா
என்ன பொருள் வேண்டும் என்று ஹரிச்சந்திரன் கேட்டபோது அப்பொழுது விஸ்வாமித்திரன் அவன் ஏது சொல்லுவாரா?
அப்படி
மன்னனோட சொல்லை கேட்டு சொல்லை கேட்டு மன்னனோட சொல்லை கேட்டு மனமகிழ்ந்து விஸ்வாமுத்திரர் விஸ்வாமுத்திரர். இப்படி
அப்படி
ஆமா.
பார்த்தான் ஹரிச்சந்திர மன்னன்.
எம்மா
விஸ்வாமித்திர மாமுனிவன் சொல்லுகின்றான், ஹரிச்சந்திரா,
என்ன சொல்லுகிறார்?
ஐயா,
உன் யாகத்துக்கு கொஞ்சம் பொருள் வேண்டும் அப்பா, அதான் உன்னிடத்தில் கேட்டு பார்க்கலாம் என்று வந்தேன்.
இருக்கட்டும் சாமி, எவ்வளவு பொருள் இருக்கட்டும் சாமி, உங்களுக்கு எவ்வளவு பொருள் வேண்டுமோ நான் அதை கொடுக்க தயாராக இருக்கிறேன் சுவாமி. உங்களுக்கு யாகத்துக்கு தானே பொருள் வேண்டும், எதை கேட்டாலும் நான் தருகிறேன் சுவாமி.
ஆமா,
எவ்வளவு பொருள் வேண்டும் என்று கேளுங்கள், அப்படியே கொடுக்கிறேன்.
எப்பா, எனக்கேற்ற பொருள் தானே.
ஆமா.
ஒரு வட்ட பாறையிலே பட்டத்து யானை கொண்டு நிறுத்தி,
ஆ ஆ
நிறுத்தி,
அந்த யானைக்கு மேலே ஒரு பாகனை கொண்டு நிறுத்தி, அந்த
ஆமா,
நிறுத்தி.
பாகனின் கையிலே ஒரு கவல் கண்ணை கொடுத்து,
ஆ
கொடுத்து,
அந்த கல்லை தூக்கி அவன் மேலே போடும் பொழுது அந்த கல்லானது கீழே வந்த பட்டு எவ்வளவு தூரம் எழும்புகிறதோ
ஆ ஆ
ஆமா,
அதுக்கு ஏற்றவாறு எனக்கு நீ பொருள் தர வேண்டும் அப்பா.
சுவாமி கொடுக்கிறேன் சுவாமி.
அப்படியே ஆகட்டும் என்று இப்போதே எடுத்துச் செல்லுங்கள் என்று ஹரிச்சந்திர மன்னனானவன் சொல்லும் போது கௌசிக மாமுனி சொல்லுகின்றார், ஹரிச்சந்திரா, நீ தருகிறேன் என்று ஒப்புக்கொண்டாய்.
ஆமா கொடுக்கிறேன் சுவாமி, தாங்கள் கேட்ட பொருள். ஆமா ஆமா. வார்த்தை என்ன சொல்லுகிறான்? ஆ ஆமா.
ஆனால் இப்பொழுது எனக்கு அந்த பொருள் இப்பொழுது தேவையில்லை.
என்ன தேவையில்லையா?
யாகம் வளர்ப்பதற்காக எல்லாம் தயாராகிவிட்டு அப்போது உன்னிடத்திலே வந்து அந்த பொருளை பெற்றுக்கொள்கிறேன்.
ஆ ஆ
சரி சுவாமி.
அப்படியா? அப்படி ஆகட்டும்.
அப்படி என்று
ஆமாம்மா.
அப்படி
அந்த விஸ்வாமித்திரன் கேட்ட பொருள் அத்தனையும்
ஆ
அப்படி
பெரூரு கெட்டாக முடிச்சு செய்து களஞ்சியத்தில் போட்டு வைத்திருந்தானாம்.
ஆ எல்லாம் அப்படி வைக்கிறது.
ஆமா
அப்படி அவன் அங்கிருக்கும் பொழுது விஸ்வாமித்திர மாமுனிவன் இரண்டு கன்னியர்களை வரவழைத்தான்.
என்னம்மா? ஆ ஆமாம்மா.
ஆமா
அம்மா, அது விஸ்வாமித்திர மாமுனிவன் இங்கு இருக்கும் பொழுது
ஆ
இருக்கும்போது
பார்த்தான், எப்படி நாமல் இந்த ஹரிச்சந்திர மன்னனை பொய் சொல்ல வைக்க முடியும்
அதானே
ஆமா.
அப்படி என்று சொல்லி
சொல்லி,
ஆ
பல பல மிருகங்களை வரவழைத்தான்.
ஆமா,
ஆமா.
அப்படி ஓடோடி மன்னனானவள் விஸ்வாமித்திர மாமன்னன் அழைக்கின்றான்.
ஆ
அப்படி
பறவைகளே பறவைகளே பறந்து வாருங்கள், பறவைகளே பறவைகளே பறந்து வாருங்கள், வார மன்னன் அழைக்கின்றேன் ஓடி வாருங்கள்.
பறவைகளே பறந்து வாருங்கள், ஓடி வாருங்கள், பறவைகளை பறந்து வாருங்கள், பறவைகளை பறந்து வாருங்கள், கௌசிகரோ அழைக்கின்றேன் ஓடி வாருங்கள்.
பறவைகளே பறவைகளே பறந்து, பறவைகளே பறவை பாரமன்ன ஓடிவாரு.
கரடிகளே கரடிகளே ஓடி வாருங்கள், கரடிகளே கரடிகளே ஓடி வாருங்கள்,
ஆமா,
ஆமா.
விஸ்வாமித்திரன் அழைக்கின்றே ஓடி வாருங்கள். இப்படி
அப்படி.
ஆமா.